ராணிப்பேட்டை மாவட்டத்தினுடைய மாநில துணைத் தலைவர் எம். சவுகத்தலி ஐயா ஐயா அவர்கள் தமிழ்நாடு துணிக்கடையினுடைய உரிமையாளர். மிகவும் வணிகர் சங்கத்திற்காகவும் பொதுப்பணிக்காகவும் மிகவும் ஈடுபாட்டுடன் பொதுப்பணி செய்து வருகின்ற அவர் இன்றைய தினத்திலே இந்த மண்டல அலுவலகத்தினுடைய கொடியை திறந்து வைப்பதில் நாம் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றோம். யோசனை பண்ணி பார்த்தோம், யார் வந்துன்னா மூத்த வணிகர் வந்து கொடியேற்றணும் அப்படின்னு நினச்சாங்க. இந்த உளவியல் வந்து இது தொடங்கும் போதே இது நல்லா நடக்கணும் அப்படின்னு வயதில் முதிர்ந்தவர்கள், அனுபவம் வாய்ந்தவர்கள் சொல்லுகின்ற போது அந்த செயல்பாடு எப்பவும் நன்றாக இருக்கும்.
தமிழ்நாடு வணிக சங்க பேரவையின் கொடியேற்றுவதிலே நான் மிகவும் மகி பெருமையும் மகிழ்ச்சி அடைகிறேன். என்னுடைய வயது எண்பத்தி ஐந்து, ஐம்பது அறுபத்தைந்து ஆண்டுகளாக பொது வாழ்வில் இருக்கிறேன். நான் இருமுறை எம்எல்ஏவாக இருக்குமாறு கேட்டுக்கொள்ளப்பட்டேன். ஆனால் அதை மறுத்து விட்டேன். நான் வணிகனாகவே இருக்க விரும்புகிறேன் என்று நான் கடைசி வரை, இன்று வரை நான் அந்த இந்த வேலூர் மண்டலம் மிகவும் சிறப்பாக செயல்படுவது எனக்கு நான் நான் அறி அறிவேன்.